Puthiya Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவுடைய ஒரு கோட்டை கடம்பூர் ராஜு முன்னாள் அமைச்சர் தொடர்ச்சியாக வெற்றி பெறக்கூடிய ஒரு தொகுதி. 2001 பிறகு 2016 இவ்வளவு இடைவெளிக்கு பிறகு நேரடியாக திமுக அதிமுக போட்டியிட்ட ஒரு தொகுதி. திமுகவை பொறுத்த வரைக்கும் 2001க்கு பிறகு 2016 இந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க. ஆனால் மற்ற தேர்தல்களில் கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்படுது இந்த தொகுதி. யாருக்கு இங்கே சீட்டு ஒதுக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு, யாரெல்லாம் அந்த ரேஸில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கோவில்பட்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2021 தேர்தலில் கடம்பூர் ராஜுவுக்கு எதிராக நேரடியாக திமுக போட்டியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளூர் நிர்வாகிகள் விரும்பக்கூடிய ஒரு தகவலாக இருக்கு. எப்படியாவது தலைமை இந்த வாட்டி திமுகவுக்கு இந்த தொகுதியை ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில குரல்களும் இந்த தொகுதியில ஒலிக்குது. குறிப்பாக 2016 திமுக போட்டியிட்டது. கழுகுமலை பேரூராட்சி துணைத் தலைவர் சுப்பிரமணியன் 2016 தேர்தலில் கடம்பூர் ராஜுவுக்கு எதிராக போட்டியிட்டு வெறும் 428 வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வியை சந்திச்சார். இந்த ரேஸ்ல 2021 தேர்தலில் திமுக தனக்கு இந்த சீட்டு ஒதுக்குங்கிற ஒரு நம்பிக்கையில இப்பவுமே கோவில்பட்டி தொகுதியை டார்கெட் பண்ணி அவரும் வேலை செஞ்சிட்டு இருக்கிறார். அதே மாதிரி கயத்தாறு பேரூராட்சி கவுன்சிலர், மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் ஐயாத்துரை இவருமே இந்த தொகுதியை டார்கெட் பண்ணி வேலை செஞ்சிட்டு இருக்கிறாரு. எப்படியாவது இந்த வாட்டி கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்காம திமுக இந்த வாட்டி கோவில்பட்டி தொகுதியில நேரடியாக போட்டியிடுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில ஐயாத்துரை அவருமே வேலை செஞ்சிட்டு இருக்கிறார். கோவில்பட்டி நகராட்சி செயலாளரும் நகராட்சியினுடைய சேர்மனுமாக இருக்கக்கூடிய கருணாநிதி அவருமே இந்த தொகுதியில எப்படியாவது நமக்கு சீட்டு தலைமை ஒதுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில இருக்கிறாரு. அவருக்குமே ஒதுக்குவாங்கங்கிற ஒரு நம்பிக்கையும் அவரும் வச்சிருக்கிறார். அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக மாணவரணி துணை அமைப்பாளர் ஆகாஷ் பாண்டியன் அவருமே சீட்டை டார்கெட் பண்ணி வேலை செஞ்சிட்டு இருக்கிறாரு. அவருக்கும் ஒதுக்குவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. திமுக நேரடியாக போட்டியிட்டால் இந்த 4 பேருமே வந்து ரேஸ்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடன்பிறப்புகள் கோவில்பட்டி தகவலாக இருக்கு. திமுக கூட்டணியில ஒருவேளை தேமுதிக இணைந்தால் இந்த தொகுதியை தேமுதிக கேட்டு வாங்குவதற்கும் அவங்களுமே முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் தேமுதிகவுக்கு ஒதுக்கப்பட்டால் இங்க நிக்க பெறக்கூடியது யார் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாகவே கடம்பூர் ராஜுவுக்கு கடுமையான ஒரு டஃப் கொடுக்கக்கூடியவராக தான் இருப்பார். கேப்டன் விஜயகாந்த் அவருடைய மகன் தொகுதியை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிக தலைமை ஒரு யோசனையில இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகிருக்கு. யாருக்கு ஒதுக்க போறாங்க? கடம்பூர் ராஜுவை எதிர்த்து நேரடியாக திமுக இந்த தொகுதியில தன்னுடைய வேட்பாளரை நிறுத்த போறாங்களா, அல்லது கூட்டணி கட்சியா வர இருந்தால் தேமுதிகவுக்கு ஒதுக்குவாங்களா, அல்லது வேறு ஒரு காங்கிரஸ்க்கோ அல்லது கம்யூனிஸ்டுகளுக்கோ, ஏன்னால் இவர்கள்லாம் கடந்த காலங்களில் இந்த தொகுதியில வின் பண்ணவங்க, அதனால அவர்களுக்கு ஒதுக்க போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் நமக்கு தெரியும். ஆனால் இப்போ கள சூழல்ல அங்குள்ள சில தகவல் அடிப்படையில் இந்த செய்தியை நம்ம கொடுக்கிறோம். திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த 4 நபர்கள் ரேஸ்ல இருக்கிறாங்க. கூட்டணி கட்சியாக இருந்தால் வேறு யாருக்காவது ஒதுக்குவதற்கும் வாய்ப்பு இருக்கு. தேமுதிக வந்தால் தேமுதிகவுக்கு ஒதுக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. வேறொரு தொகுதியில யாருக்கு சீட்டு ஒதுக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு, யாரெல்லாம் அந்த ரேஸ்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வணக்கம்.